அன்புள்ள தமிழக மக்களே, தமிழச்சி தமிழனே, நான் இப்போ ஃபாரஸ்ட்டு காட்டுக்குள்ளே ஏரி மேலே இருக்கேன். ஒரு ஏன் இப்போ வந்தேன்னா, அந்தளவுக்கு பயங்கரமாக கொசு, காட்டு உள்ளே போக முடியுமா? அது பாருங்கள், என் கையை பாருங்கள், கெண்டு கெண்டு ஆகி போச்சு, வீங்கி போச்சுங்க பயங்கரமாக. அந்தளவுக்கு கொசு பயங்கரமாக இருக்குது. நைட்டில் பாம்புங்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க மக்களே, பாம்புங்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்தேன் இந்த பக்கம் பார்க்கலான்னு. பாம்பு, குள்ளநரி இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு பைக் ஒன்று போகுது, அது லைட்டெல்லாம் தெரியுது பாருங்க, அதாங்க மகேந்திரா சிட்டி. பயங்கரமாக இருக்குதுங்க. ஐயோ, ஏதாவது ஒரு பாம்பு கிடைக்குமான்னு பார்க்குறேன் உங்களை காட்டுறதுக்கு. மக்களே, என் தமிழக மக்களே, ஏரி இது தெரியுதா? ஏரி இது கூட நம்ம ஏரியில் இதை வெட்டி கூட விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. நாங்கள் இலை, அதை நம்ம சாப்பிட்ற இலை இருக்குல்ல, அது கூட யூஸ் பண்ணலாம். சைனாலலாம் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. சைனா, வியட்நாமில், இந்தோனேஷியாவில் இந்த இலையை யூஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நைட்டில் வெளிச்சத்தை காட்டணுன்னு சூப்பராக இருக்கா மக்களே. ஐயோ, பயங்கர கொசுங்க, பயங்கரமாக கடிக்குது. என் தமிழக மக்களே, பயங்கரமாக கடிக்குதுங்க கொசு. ஐயோ, இப்படி தான் வரலான்னு பார்த்தேன். ஏதோ ஒரு வண்டி போகுது இந்த பக்கம் பாருங்க, பூச்சி எல்லாம் அடிக்குதான் பாருங்க. ஒரு வண்டி போகுதுங்க, லைட்டெல்லாம் திருப்பி பார்த்தீங்களா? மகேந்திரா சிட்டி இதுதாங்க பாருங்க. எப்படி பனை மரம்லாம் பாருங்க, எங்கள் ஊர் பனை மரம்லாம் எப்படி தெரியுது பாருங்க. தமிழ்நாட்டின் பனைமரம், ஏழைகளின் பனைமரம், ஏழைகளின் கூரைக்கு உதவுகிற பனைமர இலைகள். மக்களே, என் முகத்தை காட்டவா? இருட்டில் தெரியுமா? அந்த பனைமரத்துக்காக காட்டுறேன். அந்த பனைமரத்துக்காக என் முகத்தை காட்டுறேன். ஏன்னா இந்த பனைமரம் ஓலை கொட்டாவில் நான், எங்கள் அப்பா அம்மா இருந்தோம். தாத்தா பாட்டி கூட இருந்தாங்க. அவங்களுக்கு அதுக்கு முன்னே பெரிய பெரிய வீடுகள்லாம் இருந்தது. ஆனால் இப்போ கிடையாது. இப்போது நாங்களாக தான் உருவாக்கிறோம். பனைமரம் பாருங்கள், சூப்பராக தெரியுது பாருங்கள்.
ஆனால் ரொம்ப இருட்டுங்க. டைம் 7 தான் ஆகுது, நல்ல இருட்டு. பாருங்க பனை மரத்தை காட்டுறேன் பாருங்கள். இந்த லைட்டு தெரியுமா? தெரியலையே மக்களே. பனை மரம் தெரியுதா உங்களுக்கு? நம் ஏழை மக்களை, என்னை போல ஏழை மக்களை வாழ வைத்த பனைமரம். என்னை போல ஏழை மக்களை வாழ வைத்த பனைமரம். ஏன் இருட்டில் வந்தேன்னா, பகலில் காட்டுறேன் ஒரு நாளைக்கு இருங்க உங்களுக்கு. ஏன் இருட்டில் வந்தேன்னா, இந்த இடத்துல நிறைய பாம்புங்க போகுதுன்னு சொன்னாங்க. அந்த மரத்தில் தெரியலையே பகவானே, இயற்கை பகவானே, பனைமரம் தெரியலையே. பகவான்னா சாமியை சொல்லலைங்க, நான் இந்த இயற்கை அன்னையை சொல்கிறேன், இயற்கை அப்பா அன்னையை சொல்கிறேன். இவங்க தான் என் ஏழைகளை இது இந்த கூரையில் வாழ வைத்த தெய்வம். இந்த பனைமர தெய்வம் ஏழைகளை வாழ வைத்தது. இப்போ இல்லைங்க, அப்போவே ஆதி காலத்துலேருந்து இந்த பனைமரம் எப்போ உருவாச்சு இயற்கை, இந்த இயற்கை பனைமரம், இயற்கை அன்னை, இயற்கை தந்தை. இருட்டில் உங்களுக்கு காட்டுறேன்னா இதில் ஒரு பல விஷயம் இருக்குங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, கண்டிப்பாக சொல்கிறேன். அதனால தான் இருட்டுக்கு வந்தேன் நான். இந்த பனைமரம் இது இருட்டில் இயற்கை நமக்கு எந்த பாதிப்பும் தராதுங்க. அது பாம்பாக இருக்கட்டும், பல்லியாக இருக்கட்டும், எந்த மிருகமாக இருக்கட்டும்ங்க, நம்மளை பார்த்தா அந்தளவுக்கு தொந்தரவு பண்ணாது. அது நம்ம தொந்தரவு பண்ணால் தான் கண்டிப்பாக அது நம்மளை தொந்தரவு பண்ணும். நாம் அதை பண்ணால் தானே சொல்லுங்கள். நாம் அதை தொந்தரவு பண்ணால் கண்டிப்பாக நம்மளை தொந்தரவு பண்ணும். ஆனால் அது இருக்கிற இப்போ ஏதாவது ஒரு இடத்துல உறங்குற நேரத்தில் இப்போ நம்ம வந்து நான் போய் காலை வச்சா சொன்ன மாதிரி அது தப்பு தான். ஏன் இந்த பனைமரத்தை காட்டுறேன்னா, இந்த பனைமர இலை, பனைமரம் கீத்து கொட்டால் நாங்கள் வாழ்ந்தோம். மழையில் வெயிலில் எங்கள் அப்பா தாத்தா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதுக்காக தான் இந்த பனைமரத்தை உங்களுக்கு காட்டுறேங்க. அந்த பனைமரத்தை மறக்கவே கூடாதுங்க ஏழைகள். எவ்வளோ பெரிய பணக்காரனானாலும் இந்த பனைமரத்தை மறக்கவே கூடாது. பனைமரத்தை மறந்தால் வாழ்க்கையில் அன்னையும் பிதாவும் மறந்தா மாதிரிங்க.
இப்போ ஏன் நான் இவ்வளோ இதில் இருட்டில் போகிறேன்னா, எனக்கு இருட்டு இந்த இயற்கை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இருட்டில் போகிறேன். ஒரு பக்கம் சிலது நல்லது கெட்டதுக்காக எதுவும் இருக்கலாங்க. அதுக்காக நம்ம இயற்கையை குறை சொல்ல முடியாது. இந்த வேலிக்கத்தான், இந்த கருவேலை மரம், கருவேம்பு மரம் வேறு சொல்லுவாங்க. இதே வெள்ளைக்காரன் எவனோ ஒரு வெளிநாட்டுக்காரன் இந்த நம்ம இந்தியாவில் இது போட்டுட்டு போயிட்டான். படுபாவி நாய் போட்டதுனால நம்ம விவசாயங்கள் எவ்வளவோ அழிஞ்சுதுங்க, நிலங்களெல்லாம் அழிஞ்சுது. இதே ஒரு டைமு எல்லா கட்சிக்காரங்களும் இதை எதிர்க்கணும், தடை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதோடு சரிங்க, சொன்னதோடு சரி. இந்த மரத்தை எவன் எப்படி அழிக்கிறது, எவன் அழிக்கிறதுன்னு தெரில. எல்லாம் கும்பலாக சேர்ந்தா அழிச்சிடலாம், கண்டிப்பாக கும்பலாக சேர்ந்தா அழிச்சிடலாம். இந்த கருவேலை, இந்த மரத்தை முள்வேலு நாங்கள் இங்கே இந்த எங்கள் செங்கல்பட்டு மாவட்டம், வேலூர் மாவட்டம், இந்த சென்னை மாவட்டத்துலலாம் இதில் வேலிக்கத்தான்னு சொல்லுவோம். இதை அழிக்கணுங்க கண்டிப்பாக. இதை அழிச்சோம்னா விவசாயம் நல்லா இருக்குங்க. எவனோ விமானத்தில் தந்து போட்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க பெரியவங்க. இந்த படுபாவியோ அவன் குடும்பம் அவன் நாடு நாசமாகணுங்க. எது அவன் குடும்பம், அவன் நாடு, அவனோட உறவினர்கள் எல்லாம் நாசமாக போகணுங்க. நம்ம நாட்டை நாசம் பண்ணுறதுக்காக தானே இந்த மரத்தை போட்டானுங்க, எங்கள் தந்து விதையை போட்டானுங்க. முட்டா பசங்க. இருட்டில் நான் பிடிக்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்களா இதுதான். இது இவ்வளோ இந்த மழை இருக்கிற மழை தண்ணியை மொத்தம் உறிஞ்சுங்க. அது மொத்த தண்ணியை உறிஞ்சும் மழை தண்ணியை. இந்த ஏரி தண்ணி அதில் வேறு ஏரியில் தான் நிறைய வருது. இது கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த இதில் காட்டுறேன் மக்களே. இந்த செடி பாருங்கள், எல்லாம் விவசாயத்துக்கு உதவுறது, சாப்பாட்டு இலைக்கு உதவுறது, சாப்பாட்டு இலைக்கு உதவுற செடிகள் இதெல்லாம். இப்போவும் சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். சூடாக போட்டு சாப்பிட்டோம்னா மணமாக இருக்கும். இந்த இலையில சூடாக போட்டு சாப்பிட்டோம்னா எவ்வளோ மணமாக இருக்கும். விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுவோம். இது ஃபுல்லாக கழனி தான். அந்த லைட் எரியுது பாருங்கள், அதில் ஏக்கருக்கு 1000 ஒரு எபிசோடில் போட்டோம் பாருங்கள், காமிச்சேன் பாருங்கள், ஃபுல்லாக போடலாம். அவ்வளோ ஏக்கர் கணக்கில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் மகேந்திர சிட்டி வாங்கிட்டான். இன்னொன்று காட்டுறேன் பாருங்க. நொணா இலை, நொணா இலை இது பாருங்க, நொணா இலை மாதிரி பாருங்க. இந்த இலையெல்லாம் விவசாயத்துக்கு பயன்படுத்தணும். இந்த மரத்தை செடியை விவசாயத்துக்கு பயன்படுத்தணும்.
அன்புள்ள ஜீவராசிகளே, தயவுசெய்து நான் இயற்கை நேசித்து இங்கே வந்திருக்கேன். என்னை எதுவும் தொல்லை பண்ணாதீங்க. நான் உங்களை தொல்லை பண்ணியிருந்தால், உங்கள் இடத்துக்கு நான் வந்ததுனால தொல்லை பண்ணியிருந்தால் மன்னிச்சிடுங்க தயவுசெய்து. இயற்கை ஜீவன்களே, வாயில்லா ஜீவன்களே, என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை வந்து தொல்லை பண்ணால் தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. இந்த இயற்கை விவசாயத்துக்கு யூஸ் பண்ண செடிங்க இதெல்லாம். எல்லாம் இயற்கை விவசாயத்துக்கு யூஸ் பண்ண செடிங்க. பாருங்கள், எனக்கு பின்னாடி இருக்கிற செடியெல்லாம் விவசாயத்துக்கு யூஸ் பண்ண செடிங்க.